Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து Vikkals வந்து Manager பதவி வந்து ராஜினாமா செஞ்சுட்டாரு. அப்படி அவர் வந்து எதற்காக ராஜினாமா செஞ்சார் அப்படி நம்ம பார்த்தோன்னா, வந்திருக்கிற கெஸ்ட்டுக்கு இவங்களோட விஷயங்கள் வந்து பிடிக்க மாட்டேங்குது, அதுவும் அமைதியாகவும் இருக்க மாட்டேங்காங்க, எந்த ஒரு வேலையும் ஒழுங்காக செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு கெஸ்ட் எல்லாருமே இன்றைக்கி வெளியே போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கடைசியில் பிக் பாஸ் வந்து சமாதானப்படுத்தி இவங்களை வந்து இருக்க வச்சுருக்கிறாங்க. அதே டைமில் விக்கல்ஸோட பேச்சுமே யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு Vikkals வந்து பதவியிலேருந்து விலகிட்டார். ஸோ அவருக்கு பதிலாக புதிய மேனேஜரை வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லாருமே தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்படி எல்லாருமே சபரியை தான் செலக்ட் பண்ணி இப்போ சபரி வந்து மேனேஜராக மாறி இருக்கிறாரு. பார்க்கலாம், வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லாருமே சபரியோட பேச்சுக்களை கேட்குறாங்களா இல்லைனா சபரியை வந்து ராஜினாமா செய்ய வைக்கிறாங்களா அப்படின்ட்டு பார்க்கலாம். இந்த மாதிரியான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.